அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பதான் வசந்த காலம் இருக்கும், அதாவது விபரீத ராஜயோகம் எப்பொழுது, ராஜயோகமான காலம் எப்போது அப்படின்ற விஷயத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, நான் பிறந்ததிலிருந்தே இன்னி வரலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சில பேர் நீங்கள் நினைக்கலாம். அதே போல் வந்து சில பேருக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு சில பேருக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வந்து நல்லா இருந்திருப்பாங்க, இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இதை பற்றி நாம் பேசிக்கலாக நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னாக்க, இப்போ ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், ஒவ்வொரு மாதமும் வந்து கோச்சார பலன்கள் இதெல்லாமே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், ஆனால் அதெல்லாம் நடக்கிறது இல்லை. எந்த குரு பயிற்சியும் அல்லது ராகுகேது பயிற்சி சனி பயிற்சியால் பெரிய நன்மைகள் வருதுன்னு நாங்கள் எதிர்பார்த்து ஏமாற்றங்கள் தான் மிச்சம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. என்ன காரணம் அப்படின்னாக்க, இதை நம்ம பேசிக்கலாக நம்ம புரிஞ்சிக்கணும். இதை ஜோதிடத்தின் அடிப்படையில் நான் இதை விளக்குறேன். என்ன அப்படின்னாக்க, நம்ம பிறந்த போதே வந்து நமக்கான விதி எழுதப்பட்டு விடுகிறது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க பிறந்ததிலிருந்து அவர்கள் வாழ்நாள் முழுக்க ராஜயோகமாக தான் இருக்கும், வசந்த காலமாக தான் இருக்கும். அவங்க தான் வந்து செலிபிரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சில பேருக்கு பிறந்ததிலிருந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரலும் ரொம்ப புகழும் உச்சத்துக்கு போயிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் பார்த்தீங்கன்னாக்க செலிபிரிட்டி தான். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 50% லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டே இருந்திருப்பாங்க. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே ஒரு வாழ்க்கையை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த காலகட்டம் ராஜயோகம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ வந்து நேம் அண்ட் ஃபேம்லாம் வந்து வாங்கக்கூடியவர்களாகவும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பிராப்தம் இருக்கும். அந்த பிராப்தத்தை அந்த தசாபுக்தி காலம் வந்து நமக்கு கொடுக்கும். அதாவது நமக்கு நம்மளுடைய லக்னத்துக்கு ஒரு யோக கிரகம் இருக்கும். அந்த யோக கிரகம் பொதுவாக வந்து இதுதான் யோக கிரகம், அது தசை வந்தால் நல்லா நடந்துரும் அப்படின்னு இல்லாமல் அந்த யோக கிரகம் நம்ம ஜாதகத்தில் யோகத்தை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கான்றது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்துச்சுன்னா அந்த தசாபுக்தி வரக்கூடிய காலகட்டம் மிக சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த ராசி அடிப்படையாக பேஸ் பண்ணி கோச்சார பலன்கள், மாத பலன்கள் போடுறோம். ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாமே போடுறோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் கண்டிப்பாக. இந்த கோச்சார கிரகங்கள் நம்மளுடைய தசாபுக்தி பலன்களை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க உங்கள் ஜாதகத்தில் குரு இருக்கார் 5ஆம் பாவகத்தில்னு வச்சிங்களேன். அது மேலே வந்து குரு கோச்சார குரு போகிறாரு அப்படின்னாக்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி உயரும். ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு குரு தசை நடக்குதுன்னாக்க நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது தொழில் ரீதியாக, குடும்ப வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியாக அந்த காலகட்டம் இருக்கும். அதே போல் இன்னொரு உதாரணம், உங்களுக்கு சனி திசை நடக்குது. உங்கள் ஜாதகத்தில் சனி 5ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு அப்படின்னாக்க அந்த திரிகோணத்திலிருந்து சனி தசை நடத்தினாக கஷ்டத்தை கொடுக்கும். அந்த சனி மேலே இப்போ ராகு வந்து போறாருன்னு வச்சிங்களேன், கோச்சார ராகு சனி மேலே போறாருன்னா தொழிலில் இடையூறுகளும் இடமாற்றங்களும் ஏற்படும், பண நஷ்டம் ஏற்படும், லாபமற்ற விஷயத்தில் ஈடுபட்டு பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைலாம் அவர்களுக்கு ஏற்படும், கடன் பிரச்சனை அழுத்தத்தை கொடுக்கும், உடல் நலத்தை பாதிக்கும். ஸோ இந்த கோச்சார ராகு சனி மேலே போகக்கூடிய காலகட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். குறிப்பாக அந்த நட்சத்திரத்து மேலேயே கரெக்டாக போகும்போது கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படும். கோச்சார கிரகங்கள் நம்ம சுய ஜாதகத்தின் படி நடக்கக்கூடிய தசாபுக்தி மற்றும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் மேலே வந்து போகும்போது என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், எப்படி நாம் இணைத்து பலன்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இது ஒரு ரெண்டு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரலாம். காலபுருஷ தத்துவத்தின் பாக்கியஸ்தானம் தான் வந்து தனுசு. இந்த தனுசு என்பது பார்த்தீங்கன்னாக்க உபய லக்னம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டின் அதிபதி குரு பகவான், பிரகஸ்பதி. இந்த தனுசுல வந்து எந்த கிரகம் இருந்தாலையும் மினிமம் வந்து சுபத்துவமாக இருக்குன்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாகவே இருப்பார்கள். குறிப்பாக சொல்ல போனாக்க சிவ வழிபாடு இவர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதில் அதிக நாட்டமுடையவர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவர்கள் கம்பீர தோற்றம் உடையவர்களாகவும் நல்ல ஒரு பூசினார் போல நல்ல ஒரு கம்பீரமாக இருப்பாங்க. தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க தோற்றப்பொலிவோடு பிரைட்டா நல்லா வந்து தெளிவானவர்களாகவும் இருப்பார்கள். கொஞ்சம் வந்து ஈகோ இருக்கும். வாலண்டரியாக யாருக்கிட்டையும் போய் பழக மாட்டாங்க. பழகிட்டா அந்த நட்பை லைஃப் லாங் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. சுயநலம் கொஞ்சம் இவங்ககிட்ட இருக்கும். தனக்கு மிஞ்சினது மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யணுன்ற எண்ணத்துலையும் கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க. கொஞ்சம் அதிகமாக சிக்கனமாகவும் கொஞ்சம் இருப்பாங்க. ரொம்ப அதிகமாக விரயம் பண்ணணும், விரய செலவு பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இவர்களை பொறுத்தவரையிலும் யோக கிரகம் அப்படின்னு நாம சொன்னாக்க முதல்ல லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் லக்னத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கு அப்படின்னாக்க திக் பலமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த தசை வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு ராஜயோகம்தான், வசந்த காலம்தான். குரு தசை, குரு புக்தி. அந்த குரு தசை ஒரு 16 வருஷம். இந்த குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னாக்க சனியோட பார்வையில் இருந்துருச்சு அப்படின்னாக்க அந்த தசை கொஞ்சம் மைனஸ் ஆகிடும். அதை நாம் புரிஞ்சுக்கணுங்க. ஸோ குரு பகவானுக்கு பாப தொடர்பு முக்கியமாக இருக்கக்கூடாது. சனியோட ரொம்ப க்ளோஸாக சேராமல், அல்லது வந்து ராகுவோட க்ளோஸாக சேராமல், அல்லது சமசப்தம பார்வையில் இல்லாமல் இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த குரு தசை கண்டிப்பாக சிறப்பான காலமாகவே இருக்கும். அடுத்ததாக சொல்ல போனாக செவ்வாய் தசை. செவ்வாயை பொறுத்தவரையிலும் 5ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். இந்த செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் பாவகம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பிள்ளைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ பார்த்தீங்கன்னாக்க செவ்வாயை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க 12ஆம் அதிபதியாக வர்றதுனால மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு குழந்தையால் அல்லது ஒரு பிள்ளையால் உங்களுக்கு ஒரு மன வருத்தங்கள், அதுக்காக கொஞ்சம் விரைய செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கும். ஒரு மன உளைச்சல் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த செவ்வாயை பொறுத்தவரையிலும் 5ஆம் பாவகத்திலே ஆட்சி பெற்றிருந்தார்னாக கண்டிப்பாக நல்ல பலனை செய்ய மாட்டார். அந்த 5க்குரியவன் பார்த்தீங்கன்னாக்க 12ஆம் அதிபதியாக வரார். சப்போஸ் வந்து இவர் வந்து 12ஆம் வீட்டின் அதிபதி, இவர் வந்து யோகாதிபதி தான், இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி. இவர் 12ஆம் பாவகத்திலேயே ஆட்சி பெற்று இருக்காருனாக ஓரளவுக்கு வெளியூர் வெளிநாடு போய் வாழக்கூடிய யோகம், அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து அரசு பணியெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இவருக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க செவ்வாயை பொறுத்தவரையிலும் மறைவு ஸ்தானங்களில் ஒரு இருக்கிறத வந்து நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். அதாவது இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து சந்திரன். அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்க செவ்வாயோட பரிவர்த்தனை பெற்று இருக்குன்னு வச்சிங்களேன். அதாவது 8ஆம் பாவகத்தில் செவ்வாய், சந்திரன் வந்து 12ஆம் பாவகத்தில் இருக்காருனாக்க இப்போ வந்து இந்த அட்டமஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் 12ல் இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு விருச்சிக ராசியா இருக்கும். அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்க 8ஆம் பாவகத்தில் இருக்கும், லக்னத்துக்கு 8ஆம் பாவகத்தில். இது வந்து விபரீத ராஜயோகம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தசாபுக்தி காலத்தில் நன்மையை கொடுக்கும். இந்த சந்திரன் 8ஆம் பாவகத்திலேயே ஆட்சி பெற்று இருக்காருன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த தசையில் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள், இடமாற்றங்கள், அலைச்சல்கள், நெகட்டிவான சம்பவங்களும் கொஞ்சம் நடக்கும். அதாவது 8க்குரியவன் 8ஆம் பாவகத்திலே இருக்கும்போது அவசர முடிவுகள் எடுத்து சில நேரங்களில் நீங்கள் வந்து லாபமற்ற விஷயங்களில் ஈடுபட்டு கடனாகிறது அல்லது வந்து பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறது, குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் அந்த நேரத்தில் ஏற்படும் இந்த சந்திர தசை 8லேயே இருக்கும்போது. அதே போல் வந்து இந்த சந்திரனை பொறுத்தவரையிலும் இந்த குரு பகவானுக்கு நட்பு கிரகம்தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த சந்திரன் வந்து எப்படி இருந்தாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது முக்கியமாக இந்த சந்திரனை பொறுத்தவரையிலும் 12ஆம் பாவகத்தில் இருந்தாருனாக அது விபரீத ராஜயோகம். சப்போஸ் அவர் 6ஆம் பாவகத்தில் இருக்காருன்னு வச்சிங்களேன், அதாவது 8க்குரியவன் 6ஆம் பாவகத்தில் இருக்கிறதும் விபரீத ராஜயோகம் தான். 6ஆம் பாவகத்தில் சந்திரன் அங்கே ரோகிணி நட்சத்திரத்திலே இருக்கிறாருனாக நிச்சயமாக பயணங்களால் நன்மைகள் ஏற்படும், அரசு பணியை கூட கிடைக்கும். அங்கே கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறாருனாலையும் உங்களுக்கு வந்து அரசு பணிக்கு முயற்சி செய்யலாம், வேலை விஷயத்தில் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அதுதான் விபரீத ராஜயோகம், வசந்த காலம். அந்த நேரத்தில் உங்களுக்கு பண வருமானமும் கூடுதலாகவே இருக்கும், எதிர்ப்புகளை வெல்லக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. அதாவது இதற்கு வந்து சுப தொடர்புகளும் இருக்கணும். இப்போ 6ஆம் பாவகத்தில் சந்திரன் இருக்காரு, அதற்கு ஒரு குருவோட பார்வை இருந்துச்சுன்னா இன்னும் பர்ஃபெக்டா நல்லா இருக்கும். உச்ச சந்திரன், அதாவது ரிஷப ராசியா இருந்து தனுசு லக்னமா இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு டாப் தான்.
அதுக்கு வந்து குரு பார்வை இருக்குது அப்படின்னாக்க நிச்சயமாக அது வந்து தேய்பிறை சந்திரனாக இல்லாமல் வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த தசை வருது, சந்திர தசை வருதுன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சப்போஸ் அமாவாசையை நோக்கி போகக்கூடிய ஒரு தேய்பிறை சந்திரனாக இருந்து அது சனி பார்வையில் இருக்குன்னா அந்த தசை கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். இங்கே வந்து பல்வேறு கிரிட்டீரியாஸ் இருக்குது. அதாவது பொதுவாக ஒரே ஒரு விதியில் நான் அந்த ஜோதிடத்தை அடக்கவே முடியாது. அதுக்கு மேலே போனால் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க அதே சந்திரன் 12ல் இருந்தாலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க அங்கே ஒரு குரு பார்வை இருந்துச்சுன்னா தான் நீங்கள் சுபத்துவமாக ஆகிறார். அங்கே சந்திரன் அவர் வளர்பிறையாக சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து பரிவர்த்தனை பெற்று கடகத்தில் இருக்கக்கூடிய பட்சத்தில் இங்கே வந்து சந்திரன் நீசபங்கம் ஆயிடுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க பரிவர்த்தனை அடிப்படையில் வந்து செவ்வாய் நீசபங்கம் ஆயிடுறாரு. ஸோ அந்த அடிப்படையில் வெளிநாடு வெளியூருக்கு போய் வாழக்கூடிய சுபத்துவமான ஒரு அமைப்புக்கெல்லாம் ஏற்படும். இப்படிதான் இது வந்து ராஜயோக காலம். இந்த இடத்துல பணமும் நல்லா வரும். வாழ்க்கையில் நல்லா நிம்மதியான பணம் வந்தால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ சாதிக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க யோகத்தை செய்யக்கூடிய தசை அப்படின்னும் போது கேது தசை கூட தனுசு லக்னத்துக்கு நன்மையை ஏற்படுத்தும். கேது பகவான் 3, 6, 11ஆம் பாவகங்களில் அமர்ந்து அதே போல வந்து பார்த்தீங்கன்னாக்க இதற்கு வந்து சனி செவ்வாய் போன்ற கிரகத்தோட சேர்க்கை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் கேது தசை நன்மையை ஏற்படுத்தும். இந்த கேது தசையிலும் ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல சூரிய தசை, சூரியன் பாக்கியாதிபதி, சூரிய தசை நடக்குது அப்படின்னாக்க சூரியன் வந்து ராகுவோட பிடியில் இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னாக்க சனியை அஸ்தங்கப்படுத்தி இல்லாமல் இருக்கிறாருன்ற பட்சத்தில் அவர் திரிகோணாதிபதி என்ற காரணத்தினால அவர் 11ஆம் பாவகத்தில் நீசபங்கமாக இருந்தார்னா அந்த தசை உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அது வந்து வசந்த காலம்னே சொல்லலாம், ராஜயோகன்னே சொல்லலாம். 11ஆம் பாவகத்தில் நீசமாவார், அங்கேயே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காருன்னு வச்சிங்களேன், அப்போ நீசபங்கம் ஆயிடுவார். அப்போ அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சப்போஸ் சூரியன் உங்க லக்னத்திலிருந்து 5ஆம் பாவகத்தில் உச்சம் பெற்றோ அல்லது 9ஆம் பாவகத்தில் ஆட்சி பெற்றோ இருக்கும் பட்சத்தில் செவ்வாயும் நல்லா இருக்கிறாருன்னா அரசு பணி கூட கிடைக்கும். ஸோ அந்த சூரியனால இந்த லக்னத்திற்கு நன்மைகள் உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த லக்னத்துக்கு வந்து பாபி யாரு அப்படின்னாக்க சனி பகவான் 3ஆம் அதிபதியாக வரக்கூடியவர். அடுத்தது சுக்கிரன் 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னாக்க பாபி. பாதகாதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னாக்க புதன் பகவான். அதே போல கலசரக்காரனாகவும் இவர் வரார், 7ஆம் அதிபதியாகவும் வரார். அதே போல வந்து இந்த 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் தான் வந்து மாரகா ஸ்தானாதிபதியாகவும் வராரு. ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொள்ளணும். பொதுவாகவே இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க காதல் திருமணம் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புண்டு. ஏன்னா இது ஒரு உபய லக்னம் என்பதால் காதல் ஏற்படும், அதற்கான சான்சஸ் நிறைய உண்டு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த தனுசு லக்னத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். அதே போல் வந்து எதையும் மனசில் வச்சுட்டு பழி வாங்கக்கூடியவர்களாகவும் இருக்க மாட்டார்கள். ஆனால் வந்து இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் சஸ்பிசியஸ் இருக்கும் அவங்கக்கிட்ட.
அதே போல் அவங்க வந்து எதையுமே ஆய்ந்து அறிந்து அதுக்கப்புறம் தான் அதை நம்புவாங்க. கொஞ்சம் தந்திரம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க அவர்கள் படித்தவர்களாகவும் இருப்பார். எதையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அது ஒரு பிரச்சனை. இவங்க வெளிப்படையாக பேசிடுவாங்க, ஆனால் அவங்கள பொறுத்தவரையிலும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இந்த ஏழாம் பாவகத்துக்கு பாவ தொடர்புகள் இருந்து ஏழாம் அதிபதி கெட்டிருந்தால் அது வந்து கலஸ்தர தோஷத்தை ஏற்படுத்தும். அப்படி கலஸ்தர தோஷம் ஏற்படுறவங்களுக்கு திருமணம் தாமதமாயிட்டு இருக்கும். அல்லது சீக்கிர திருமணம் என்றால் அது வந்து காதல் திருமணமாக ஏற்பட்டு திருமண முறிவுகளில் போய் முடியறதுக்கும் வாய்ப்புண்டு. அல்லது ஒரு காதல் ஏற்பட்டு அது பிரேக்கப் ஆகி இன்னொரு கல்யாணம் ஆகிறதுக்கான சான்சஸும் உண்டு. மேலும் வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏழாம் பாவகத்தில் செவ்வாய் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க சனி இருக்கும். சனி இருந்தால் கூட திக் பலம், வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் உண்டு. ஆனால் செவ்வாய் இருக்கும்போது என்னாகும், மேரேஜ் லேட் ஆகிட்டு இருக்கும். சனி இருந்தாலையும் மேரேஜ் லேட் ஆகும். ஆனால் வரக்கூடிய வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் உண்டு. அதே போல் ராகு கேது தொடர்புகள் இருந்தாலையும் 1 7 அல்லது 2 8 இந்த இடங்களில் வந்து ராகு கேதுவோட தொடர்பு இருக்கும் போதும் மேரேஜ் வந்து டிலே ஆகும். இந்த லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். இவர்கள் வந்து நல்ல விஷயத்தையே சொன்னா கூட இவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் பிரச்சனை, அதாவது மற்றவர்கள் இவர்களை தவறாக புரிந்து கொள்வார்கள். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். நாக்கிலேயே சனி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அதனால பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கவனமாக பேசணும். வெளிப்படையாக பேசுறதுனாலே சில நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை இவர்கள் சந்திப்பார்கள். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது சொல்ல போனாக்க இந்த சனி தசைலாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க இந்த சனி சுபத்துவமாக இருக்கிற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக சனி தசை கூட யோகத்தை செய்யும், பண வருமானத்தை கொடுக்கும். இப்போ சுக்கிர தசையே உங்களுக்கு நடக்குதுன்னா கூட அந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து ஆறுக்குடியவன் அவர் 12ஆம் பாவகத்தில் இருந்து 6ஆம் பாவகத்தை பார்க்குறாருன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து அந்த சுக்கிர தசை உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும், வசந்த காலம்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க முதல் தர யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான், அடுத்தது செவ்வாய், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க சூரியன், கேது, இவங்கெல்லாம் வந்து நல்ல பலனை தரக்கூடியவர்கள். ஆனால் இவங்க ஜாதகத்தில் இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அதாவது சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வசந்த காலம் ராஜயோகம்னே சொல்லலாம். அதே போல் மறைவு ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர்கள் தங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த காலகட்டமும் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அல்லது புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இதன் மூலம் சரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. கன்சல்டேஷன் ஃபீஸ் உண்டு. நன்றி, வணக்கம்.